வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பொடுகு தொல்லை எப்படி ஒழிக்கிறதுன்ட்டு. இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்கன்னா பொடுகு தொல்லை, தலையில் இருக்கிற பேனு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போயிடும். முதல்ல மருதாணி இலை, அதுக்கப்புறம் கீழாநெல்லி, அதுக்கு அடுத்தது வேப்பிலை, இது மூணும் தான். இந்த மூணுத்தையும் நம்ம செய்கிற மாதிரி செஞ்சோன்னா தலையில் இருக்கிற சொறி, சரங்கு, பொடுகு, பேனு எதுவும் இருக்காது. தலை ரொம்ப சுத்தமாக நல்லா இருக்கும். இப்படி வந்து பார்த்திங்கன்னா அம்மி இருக்கிறவங்க நல்லா வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிக்கோங்க. இது பழங்கால முறை தான். இதில் வந்து கல்லுலேயே இது அரைக்கிறதுனால இது நல்லா மசியும். அம்மி இல்லாதவங்க மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து பார்த்திங்கன்னா மழ மழ மழன்னு அரைக்கணும். தண்ணி மட்டும் லேசாக விட்டுக்கினா போதும். அதிகமாக தண்ணி விட்டிங்கன்னா அந்த தண்ணியிலே வந்து இந்த மூலிகை சாரெல்லாம் போயிடும். இந்த மாதிரி அம்மியில் அரைக்கிறதும் ஒரு எக்ஸசைஸ் தான். இப்படி பண்ணுறதுனால உடலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மருதாணி கைக்கு வைக்கிற அந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து எடுத்து அப்படியே குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் நல்லா இப்படி தேய்ச்சிக்கணும். தலை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு அப்புறம் ஷாம்பு இல்லைன்னா சீக்காயோ போட்டு நல்லா தலையை குளிச்சிட்டிங்கன்னா இந்த வந்து பார்த்திங்கன்னா பொடுகுகள், தலையில் சொறி, சரங்கு, பேன் எல்லாம் ஒழிஞ்சிடும். இது வாரத்துக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டு மா ஒரு மா மாதத்துக்கோ இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கோ இரண்டு முறையோ மூன்று முறையோ செஞ்சால் இந்த தொல்லையெல்லாம் நீங்கி தலை நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.